என்ன மச்சான், என்ன செய்தி?
சூடா டீ சாப்பிட்டே பேசுவோமா?
சாப்பிட்டா போச்சு மாஸ்டர், 2 டீ.
போட்டுருவோம்.
என்ன மச்சான், சுட சுட டீ வந்துருச்சு. சுட சுட நியூஸ் என்ன?
ரிட்டையரான அரசியல்வாதியும் ரிட்டையரான சினிமா நடிகரும் அடிச்சுக்கிறாங்கப்பா.
அப்படியா?
அது மொக்க நியூஸ்ப்பா. முக்கியமான நியூஸ் நான் சொல்லட்டுமா?
வா மச்சான், மச்சானுக்கு ஒரு டீ மாஸ்டர்.
அது என்ன முக்கியமான நியூஸ்மா?
வரக்கூடிய செப்டம்பர் 1ஆம் தேதி டோல்கேட் ரேட்லாம் ஏறுதியா, தெரியுமா தெரியாதா?
அதனால நமக்கு என்ன மச்சான் பாதிப்பு?
நமக்கு என்ன பாதிப்பா? நம்ம சாப்பிட்ற காய்கறி மளிகை ஜாமான்லாம் என்ன கட்ட வண்டியில வருது? லாரியில தானே வருது. லாரியில வந்தால் என்ன ஆகும்? அதோட விலைவாசிலாம் டோல்கேட் விலை இருந்துச்சுன்னா அதெல்லாம் வாடகை தானே வைப்பானுங்க. இதில் விலைவாசி நம்ம தானே விடியும்.
இதோ வந்துட்டாங்கப்பா, நாட்டு நடப்ப பேச உத்தமனுங்க. ஒன்றும் விளங்க போகிறதில்ல.
காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு விடிவாலுமே இல்லையாப்பா?
கண்டிப்பா இல்லப்பா.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
போன ஆட்சியில் அவங்க என்னையா சொன்னாங்க? அக்கா என்ன சொல்லுது நீயே கேளு.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தும்.
அட, அடுத்து நம்ம விடியல் தலைவர் என்ன பேசுற நீயே கேளு.
மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்காமல் ஸ்டாலின் மௌனம் காத்தார். எனினும் அந்த பெண் தொடர்ந்து கேள்வி எழுப்பி பதிலளிக்குமாறு வலியுறுத்தினார்.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆட்சியில் வந்து கண்டிப்பா இதை வந்து நிறுத்தணும் ஐயா. ஃபுல்லாவே எங்கேயுமே இருக்கவே கூடாது ஐயா.
என்ன மச்சான், இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா?
அதான் பூரண மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்லிருக்காங்களேப்பா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா. நீ வேற. சார ஆலையை நடத்துறதே அவங்க தான்ப்பா. பூரண மதுவில கொண்டு வந்தா அவங்களுக்கு தான் பெரிய நஷ்டம். அக்கா ஒரு ஆளை நடத்துறாங்கப்பா. அந்த ஆலையோட பேர் என்னன்னு தெரியுமா? SNJ distilleries. யார் நடத்துறா? அக்கா தான் நடத்துறாங்க. அட, இதை விட பட்டாசு பாலு நடத்துறா புள்ளைய, கோல்டன் வாட்ஸ் அவர் நடத்துகிற ஆளே தான். ஜெகத் ரச்சன் அவர் நடத்துகிற ஆளை எலிட் டிஸ்டிலரிஸ் அவர் ஆளை தான். இதெல்லாம் முன்ன அவங்களுக்கு தானே நஷ்டம்.
என்ன மாப்பிள்ள சொல்றா? நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
அட, நானும் பொய்யா சொல்றேன்? போய் கூகுள் சர்ச் பண்ணி பாரியா, உனக்கே உண்மை தெரியும். இது தெளிவான அரசியல்பா. அரசியல்லையோ அரசியல்வாதியோ நம்பியோ பிரயோஜனம் இல்லை. குடிக்கிற மக்கள் அவங்களா பார்த்து திருந்தினாதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அது வரைக்கும் இப்படிதான்.